அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். என்ன முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் மறக்கக்கூடாத ரெண்டு மரங்கள் இருக்குது. இது எல்லாரும் கண்ணு முன்னால தான் இருக்குது. ஆனால் யாரும் அதை போய் சீந்துவார் கூட இல்லை. எல்லாம் கண்ணு முன்னாலே இருக்குது. அவன் சொன்ன மாதிரி திருப்பதிக்கு போய் வந்து என்ன சொன்னாலும் லட்ச ரூபா செலவழிச்சிட்டு வந்து என்ன சொன்னாலும் ஃபேமிலியோடு போய் சாமி கும்பிட்டு வருவான். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், அங்கே போக மாட்டான். உங்கள் ஊரில் பெருமாள் கோயில் உண்டாக்கப்பட்டது எதற்காகன்னா உங்களுக்கு அருள் பாலிக்கத்தான். ஆனால் நம்ம ஊர் கோயிலில் வந்து என்ன சொன்னால் 10 பேர் வந்து எங்கேயோ ஊரில் வந்து என்ன சொன்னால் நல்லா இருக்குது இந்த சாமி, வந்துட்டு போன பிறகு நல்லா இருக்குன்னு வந்து கும்பிட்டு போவாங்க. உங்கள் ஊரில் இருக்கின்ற தயவு செய்து உங்கள் ஊரில் இருக்கின்ற கோவிலை தயவு செய்து வழிபடுங்கள், நீங்கள் வளர்ச்சி பெறுவீர்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் எங்கள் ஊரில் கோயில் இருக்குது, நான் உள்ளேயே போனதில்லையம்மா, நீ எங்கேயா போவ அப்படின்னா, நான் வந்து என்ன சொன்னேன்னா, இன்னும் ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வருவேம்மா. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் ஊர்லேயே நீ மதிக்க மாட்டேங்க, வெளியூரில் போய் வந்து கும்பிட்டு வர. இது ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக், உண்மைதான். அப்போ அதை பற்றிய ஒரு உணர்தல் வந்து ஒரு அறிவுறுத்தல் வந்து வந்த பிறகு தான் நானே சொல்கிறேன். நானும் கழுமலையில் தான் இருக்கேன். கழுமலை முருகன் கோயிலுக்குள்ளே போனதே கிடையாது. ஆனால் கழுகுமலை முருகனை டெய்லி கிரிவலம் சுற்றிட்டு வந்துடுவேன். டெய்லி கிரிவலம் சுற்றிட்டு வந்துடுவேன். ஒரு தடவை சுற்ற மாட்டேன், 2 தடவை 3 தடவை சுற்றிடுவேன். அப்போ அவரை சுற்றி கும்பிட்றேனே தவிர உள்ளே போகலை, உள்ளே போகலை. தவறு தான் தெரியுது. இருந்தாலும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இனி இருக்கின்ற காலத்தில் உங்கள் ஊரில் இருக்கின்ற முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட பழமையான கோவில்கள் இருந்தால் தயவு செய்து அந்த கோயிலுக்கு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவர்கள் அருள் பாலிப்பார். எத்தனையோ வெளியூர்லேருந்து வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது என்ன சொன்னால், காரில் வந்து சல் சல்னு வருவாங்க. வந்து என்ன சொன்னாங்க, உள்ளே போயிட்டு என்ன சொன்னால் செவ்வரளி மாலையை கையில் வச்சுட்டு காரில் சுற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்போ அது அவர்கள் ஊரில் இருக்கின்ற கோயிலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா விட்டுட்டு இங்கே வந்து வந்து என்ன சொன்னாங்க இருக்காங்க. இது ஒரு தவறு. இனி இருக்கின்ற காலத்தில் வந்து உங்கள் ஊரில் இருக்கிற பிரபலமான கோவிலை தயவு செய்து வாரத்தில் ஒரு தடவை அல்லது 15 நாளைக்கு ஒரு தடவை, மாதத்தில் 2 தடவை நீங்கள் வந்து என்ன சொன்னால் அட்டண்டன்ஸ் போடுங்க.
என்ன காரணம்னா, நமக்கு வந்து என்ன சொன்னால் உள்ளூர் வாசி அப்படின்னு சொல்லி வரும்போது பூசாரிகள் வந்து என்ன சொன்னால் மதிக்க மாட்டான். வெளியூர்காரனை வந்து என்ன சொன்னால் வாங்கன்னா வாங்கண்ணா அப்படிமா உள்ளூர்காரருக்கு இப்படி போடுவாங்க. நமக்கு வந்து இந்த அந்த இருக்கிற அவன் இருக்கிற குடிசை வீடு வந்து எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அவன் பார்த்தேன்னா வந்து சாமி பக்கத்தில் இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா இவன் தான் சாமின்னே நினச்சிட்டு அலைவான். இதனால தான் நான் போக மாட்டேன். வேற ஒன்றும் எனக்கு முருகனுக்கு எந்த பகையுமே கிடையாது. அவனுடைய அதில் உட்கார்ந்துருக்கிற ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி உட்காந்துருந்தா ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அவர்களுக்கு பெரியாள் தன்மைகள், மதிப்பு, மரியாதை தெரிந்தது. அதற்கடுத்து வந்த யங் ஜென்ரேஷன் வந்து என்ன செஞ்சிருச்சுன்னா மனிதர்களை மதிக்க கற்றுக்கிடலை. அப்போ இவன்கிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு தான் அதுக்கு தான் போகலையே தவிர, முருகன் நமக்கு எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அருள் புரியக்கூடியவர் தான். அதனால் வந்து இதுதான் போல. அதனால் நீங்கள் வந்து உங்கள் உள்ளூரில் இருக்கிற கோவில்களை கும்பிடுங்க. அது உங்களுக்கு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களால் முடிஞ்ச வந்து என்ன சொன்னால் உண்டியலில் காணிக்க போடுங்க. பூசாரிகளையோ யாரையோ மைண்ட் பண்ணாதீங்க. அவங்க கற்பூர ஆராத்தி எடுக்கணுங்கிறத நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு விருப்பம்னா அவன் தட்டில் காசு போடுங்க. இல்லைன்னா வந்து என்ன சொன்னால் 10 ரூபா கொண்டு வரீங்களா உண்டியலில் போட்டு போங்க. நீங்களும் அங்கே அட்டண்டன்ஸ் ஆயிடுவீங்க. நல்லா சுற்றி பிரகாரத்தெல்லாம் சுற்றிட்டு நவகிரகத்தை 9 தடவை சுற்றி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. இது யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இறைவன் வந்து உங்களுடைய வருகையை எதிர்பார்க்கிறார். யாரோ ஒருவருக்காக நாம் போகாமல் இருப்பது தவறு. இனிமேல் கடைப்பிடிங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இப்போ நிறைய கிரக பீடைகள், பிரச்சனைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எங்கே போனாலும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மன நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எல்லா இடத்துலையுமே இருக்குது. யாரை பார்த்தாலும் என்ன சொல்ல ஒரு பிரச்சனையும் சொல்லத்தான் செய்கிறோம். அவர்களுக்கு தீர்வு அப்படிங்கிறத வந்து தேடி தேடி பார்க்குறோம். தீர்வு இருக்கிறதா? இருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் அரச மரத்தை இன்னையிலேருந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அரச மரத்தை டெய்லி வந்து என்ன சொல்கிறேன்னா எங்கெல்லாம் டயர்டு, காலம் நேரம் டயம், அந்த அரச மரத்துக்கடியில் பிள்ளையார் இருக்கார் இல்லை, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. போங்க, 12 சுற்று வந்து என்ன சொல்கிறேன்னா அரச மரத்தை சுற்றிடும். சுற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஜாதகத்தில் இருக்கிற கிரக பீடைகள் சரியாயிரும். வீட்டில் வந்து ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு புகைச்சல், எப்போ பார்த்தாலும் ஒரு சங்கடங்கள், எப்போ பார்த்தாலும் ஒரு போராட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அதை தீர்த்து வைத்து கொள்ளக்கூடிய, தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி அரச மரத்துக்கு உண்டு. சரி, அதற்கு அடுத்து ஏதாவது வந்து இதுக்கு ஒரு லூப் லைன் மக்கள் கேட்பீங்க.
உங்கள் கை முழத்துக்கு அல்லது ஒரு சாணுக்கு அரச மரத்தோடைய ஒரு கிளை நல்லா வந்து என்ன சொன்னோன்னா இப்படி கையில் பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஒன்று எங்கேயாச்சும் வெட்டிட்டு வந்துருங்க. வெட்டிட்டு வந்துருங்க. பிரச்சனை, கஷ்டம், துன்பம் எதுவும் வரும்போது என்ன செய்யுங்க, அந்த அரசங்கட்டையை வந்து என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து எடுத்து கொஞ்ச நேரம் கையில் வச்சுருங்க. அதோடைய வைப்ரேஷன் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ அரச மரத்தை வந்து டெய்லி 12 முறை சுற்றுவது, அரச மரத்து நிழலில் உட்கார்ந்திருப்பது, ஜாதகத்தில் இருக்கிற கிரக தோஷத்தை வந்து கிரக பீடையை சரி பண்ணி கொடுக்கும். இதை தவிர வேறு எந்த மரத்திற்கும் அந்த சக்தி கிடையாது. இது உண்மையானா 100% உண்மை. இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எங்கே உங்களுக்கு நீங்கள் வண்டியில் எங்கேயாச்சும் போகிறீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச கோவில் இருக்குதா, நீங்கள் வந்து தாராளமாக இது பண்ணிக்கிடுங்க. இல்லை அரச மரம் இருக்குதா, அதில் கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னால் ஒரு கொப்பில் வந்து கையை பிடிச்சிட்டு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு 10 நிமிஷம் நாள் நிற்கணும், இல்லைன்னா 12 நிமிஷம் சாஸ்திரத்தில் சொல்கிறான் இருந்தீங்கன்னா 100% என்ன சொல்லலாம்னா நவகிரக தோஷமும் கிரக பீடைகளும் கண்டிப்பாக சரியாக ஓடிக்கொண்டிருக்கிற திசைகளை வந்து என்ன சொன்னாலும் குரு பகவான் சரி பண்ணிடுவார். அரச மரம் என்பது குரு சரி பண்ணிடுவார். இது ஜாதக ரீதியாக யாராக இருந்தாலும் யாருக்கானாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் பரிகாரம் சொல்லுங்கள். அரச மரத்தை டெய்லி 12 சுற்று சுற்றுங்க, அவ்வளோதான். சுற்றிட்டே வாங்க. அது வந்து என்ன சொன்னான்னா ஒரு வைப்ரேஷனை கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற இழிவு நிலையை நீக்கிவிடும். இது 100% உண்மை. சரி, 7 ஆதார சக்கரங்கள் வந்து ஒழுங்காக வேலை செய்யணும். ஒரு இடத்துல சோர்வு வந்துடுது, பேசாமல் படுத்திருக்கோம். அதுக்கடுத்து என்ன சொன்னாங்க, சாப்பிடவே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, சந்தோஷம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, பிரச்சனை. அப்போ ஏதோ ஒரு சக்கரம் வந்து நமக்கு வந்து 7 ஆதார சக்கரங்கள் வந்து வேலை ஏதோ ஒன்று வேலை செய்யலைனாலும் என்ன சொன்னால் கஷ்டம் வந்துடும். அப்போ நீங்கள் என்ன சொன்னாங்கன்னா வன்னி மரம் இருக்கு இல்லையா, வன்னி மரத்தை வந்து சுற்றி கும்பிடணும். வன்னி மரத்தை சுற்றி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது வன்னி மரத்தை சுற்றி கும்பிட்டீங்கன்னா என்ன சொல்ல உங்களுக்கு வந்து பெரிய பலன் உண்டு. இப்போ வன்னி மரத்தை எத்தனை சுற்று சுற்றணும்? 9 சுற்று சுற்றணும். வன்னி மரத்தை 9 சுற்று சுற்றணும். சுற்றிட்டு உங்களுடைய சிரசு இருக்கு இல்லையா, சிரசும் மார்பும் அதில் வந்து ஒரு இது இருக்கு இல்லையா, அதான் ஹக்கிங் அப்படிங்கிறது என்ன சார்? ஹக்கிங்னா கட்டி பிடிக்கிறது என்ன எனக்கு சரியாக தெரியல. இப்போ இருக்கிற யங் சேப்ஸ்கிட்ட கேட்டால் தான் ஹக் பண்ணுறதுனா கட்டி பிடிக்கிறதுன்னு நினைக்கேன். அப்போ அந்த ஹக்கிங்கில் இந்த மார்பும் இந்த தலை நெற்றி படுற மாதிரி நாம் வந்து அதை வணங்கணும். அதற்கடுத்து ஒரு சான் நீளமுடைய வன்னிமர கிளையை நன்றாக வெட்டி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா, இது வந்து வன்னிமர குச்சி. இந்த வன்னிமர குச்சியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் ஒருவர் வன்னிமர குச்சியவும் அரச மர குச்சி, இந்த ஸ்டேஜ் இருக்கணும், இந்த ஸ்டேஜ் வந்து கனம் இருக்கணும். இந்த கணம் இருப்பதை வெட்டி வைத்து கொள்ளுங்கள். தேவைப்படும் போது உங்களுக்கு எது வேலை செய்யலையோ வலது கையில் பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கிரக பீடைகளால் பிரச்சனையா, அரச மர குச்சியை வந்து என்ன சொன்னால் பிடிச்சிக்கிடும். ஆதார சக்கரங்கள் வேலை செய்யவில்லையா பிரச்சனையா, வன்னி குச்சியை வந்து பிடிங்க. இதை பிடித்தாலே கண்டிப்பாக என்ன சொன்னான்னா என்னென்ன நடக்கும், ஆதார சக்கரங்கள் வேலை செய்ய ஆதார சக்கரங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா மனிதனுக்கு என்ன நடக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் நான் ரொம்ப 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்ன சொல்கிறேன்னா பேசினது. இப்போ வந்து இந்த சந்தர்ப்பம் வந்து இது இன்றைக்கி ஆஃபீஸெல்லாம் கிடந்திருக்கு. தேடி பிடிச்சி எடுத்து எடுத்து கொஞ்ச நேரம் நான் வந்து கையில் வச்சுருந்தேன், உண்மையாகவே கையில் வச்சுருந்தேன். என்னுடைய மண்டை வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் நல்லா வந்து சில டென்ஷன்கள் எல்லாம் தீர்த்து விட்டுரும். அரசங்குச்சிக்கும் நல்ல பவர் உண்டு, அரச மர கிளைகளுக்கு அவ்வளோ பவர் உண்டு. அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படின்னா 100% உண்மை. இதை நம்ம பயன்படுத்த என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கின்ற மருந்தை பயன்படுத்தாமல் அப்பல்லோ ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கோம். எங்கே இமயமலையில் போய் அங்கே போய் இங்கே போய் கங்கையில் போய் தீர்த்தமாடி அதெல்லாம் மாடி எல்லாம் வரக்கூடிய மனநிலை இருக்குது. ஏன்னா வந்து லாங் டூர் போய் ஏதாவது சாதிச்சுட்டு வரலான்னா அதெல்லாம் எதுவும் நடக்காது. ஒன்லி பக்கத்தில் இருக்கிற உப்பு புளி தான் நமக்கு வந்து எப்பயுமே வந்து உடனே வேலை செய்யும். அப்போ அரச மரம் மறக்காதீங்க, வன்னி மரம் மறக்காதீங்க. நான்லாம் ஒரு வன்னி மரம் வளர்த்து வந்தேன்னு சொல்கிறேன்னா என் தலை உயரத்துக்கு இருக்குது. தோட்டத்தில் ஒன்று வளர்த்து வந்தேன்னு என் தலை மிக மேலே போயிடுச்சு. காலையில் எப்பயும் போனால் தோட்டத்துக்கு அதில் அதுக்கு தண்ணி ஊற்றுவேன். அரசுக்கும் வில்வ மரத்துக்கும் தண்ணி ஊற்றுவேன். அரச மரம் இருக்குது. தண்ணி ஊற்றும் போது அதெல்லாம் வந்து என்ன சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னால் வாழ்க்கையில் வந்து பெரிய கஷ்டங்களை போக்கி கொடுக்கக்கூடிய சக்தி அந்த விருட்சத்திடம் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து பேசுகிறேன். உணர்ந்ததுனால தான் பேசுகிறேனே தவிர, இதே மாதிரி எத்தனையோ பேர்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, சங்கடத்தில் இருக்கீங்க, பிரச்சனையில் இருக்கீங்க. உங்களுக்கு இது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான தீர்வாக இருக்கும். எப்பயுமே காலையில் எந்திரிச்சவொடனே என்ன சொன்னான்னா அரச மரத்தையும் நினைங்க, வன்னி மரத்தையும் நினைங்க. ஆஃபீஸ் இருந்தால் ஆஃபீஸில் வந்து அதில் ஒரு குச்சி இதில் ஒரு குச்சி வச்சுக்கிடுங்க. வீடில் வந்து பூஜை ரூமில் வந்து என்ன சொன்னால் அதில் ஒரு குச்சி இதில் ஒரு குச்சி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு என்ன சார் ரெண்டையும் பிடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து இருந்தீர்கள் என்று சொன்னால், மரங்கள் என்றைக்குமே வந்து என்ன சொல்லலான்னா வந்து இயற்கையாக உயிரோடு இருக்கும்போது கார்பன் டை ஆக்சைடை ஈர்த்து பிராணத்தை வெளியே கொடுக்கிறது. அந்த மரங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அழிக்கப்பட்ட பிறகு மக்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜன்னல், கதவு எத்தனை இதாக இன்றைக்கும் அது இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா மரங்களுக்கு பவர் உண்டு. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவிபாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.